ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் சக்தியே bangaru அடிகளே ஓம். ஓம் ஓம் ஓம்.
இயற்கை வழிபாடு செய்யும்போது அனைத்தும் கிடைக்கும். அன்னை இருக்கும்போது எப்போதும் நம்ம உழைக்கணும், உழைச்சி இருக்கணும். ஊதாரித்தனம் இல்லாமல் உணவுக்கும் சரி அந்த செய்து வரும்போது அது உள்ளங்க செயல்படும் போது எப்படி தான் வாழணும், வாழ்ந்தேன், இப்படி தான் வாழ்ந்தேன்னு சொல்ல கடைசி வரைக்கும் தோல்வி கண்டால் கூட வெற்றி அடைவாய்.
omsakthi. இந்த இனிய குருநாளில் நம் கலியுக அவதாரம் bangaru தெய்வத்தை போற்றி வணங்குவோம். நம் bangaru அம்மாவிடம் கற்றுக்கொள்ள முடியாததை வேறெங்கும் கற்றுக்கொள்ள முடியாதென்பதை உணர்ந்து செயல்படுவோம். குரு வழிபாடு செய்வோம். குரு வாழ்க, பங்காரம்மா வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. கோழி தன் குழந்தைகளின் ஜீரண சக்தி அறிந்து உணவூட்டுவது போல நானும் இங்கே நீங்கள் ஏற்றுக்கொள்ளத்தக்க அளவறிந்தே ஆன்மீகத்தை ஊட்டுகிறேன். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று மத்திய சென்னை மாவட்டம் சைதாப்பேட்டை Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். நாளை மத்திய சென்னை மாவட்டம் கோயம்பேடு Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர். omsakthi.
omsakthi Parasakthi. என் பேர் லக்ஷ்மி அப்படின்ட்டு. நாங்கள் நாகமங்கலத்தில் இருந்து வரோங்க, பெங்களூர் டிஸ்ட்ரிக்கு. அம்மாவுக்கு 25 வருஷமாக நான் வந்துகிட்டே இருக்கிறேங்க. இங்கே வந்த உடனே எனக்கு ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா நல்லது நடந்துகிட்ருக்கு. ஆனால் இப்போது அம்மா இல்லைன்னா நான் இல்லை. எங்கள் வீட்டில் எவ்வளவோ நோய் நொடி இருந்துச்சு, எல்லாமே தீர்த்து வச்சா அம்மா காப்பாற்றுறேன், நீ போ மகளே அப்படின்ச்சு. நான் வந்துட்டு தாங்க இருக்கிறேன். இப்போ வரைக்குமே என் கையை விட்டதில்லை. எவ்வளவோ கஷ்டப்பட்டேன், எவ்வளவோ வேலை செஞ்சோம். வீட்டில் எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று ஒன்றுக்கு ஒன்று சண்டை நடந்துட்டு இருந்துச்சு. அம்மா அப்படின்னு கூப்பிடும் போதெல்லாம் நான் இருக்கிற மகளே அப்படின்னு என் கணவர் கூட வந்து சொல்லும். அந்த மாதிரி இருக்கும்போதெல்லாம் என்னம்மா பண்ணுறது, எனக்கு வழியே இல்லையே அப்படின்னு கேட்கும்போதெல்லாம் வழி காமிச்சிட்டு இருந்துச்சு. நான் இருக்கிற வரைக்கும் நீ கவலைப்படாத மகளே அப்படின்ட்டு எனக்கு ஆறுதல் சொல்ல மாதிரி இருந்துச்சு.
நான் இங்கே வரும்போதெல்லாம் எனக்கு ஏதோ ஒரு அது அற்புதமாக நடக்கும். அதனால் நான் அம்மாவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்கிறேங்க. ஓம் சக்தி Parasakthi.
omsakthi. அம்மாவின் ஆன்மீக ஒளிபரப்பும் Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்துடன் இணைந்திருங்கள். பெல் ஐகானை கிளிக் செய்து புதிய காணொளிகள் பற்றிய அறிவிப்புகளை உடனுக்குடன் பெறுங்கள்.